வணக்கம் நண்பர்களே. எந்த சோதனை வந்தாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் வாழக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசி நண்பர்கள் எப்போதும் போராட்ட குணம் உள்ளவர்கள். நினச்சதை சாதிக்காமல் தூங்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் ஒரு 10 மாதங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் எப்படி உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் 5ஆம் வீட்டில் அமர்ந்து சகல விதமான நன்மைகளை தந்து கொண்டிருந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி 6ஆம் இடம் சென்று மறைகிறாரு. இனி வரக்கூடிய அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் 10 மாதங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான யோக பலன்களை அள்ளித்தராரு அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் வெளி வட்டாரத்தில் மரியாதை குறைவான சம்பவங்கள் நிறையா நடந்திருக்கு. பணவரவு திருப்திகரமாக இல்லாமல் இருந்திருக்கும். அடிக்கடி வெளியில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இனி இதெல்லாம் மாறி ஓரளவுக்கு நல்லதே நடக்கக்கூடிய மாதமாக அடுத்த குரு பெயர்ச்சிக்கு இடையில் இருக்கக்கூடிய 10 மாதங்கள் சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையினுடைய சூட்சுமங்களை நீங்கள் கற்றுக்குவீங்க. அடுத்தவங்களை நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும், தன்னோட முயற்சியில் என்ன முடியுதோ அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முன்னேற ட்ரை பண்ணுவீங்க. உங்களோட ரொம்ப யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்க இத்தனை நாளாக அவங்களுடைய பலம் மற்றும் பலவீனத்தை உணர்ந்து உங்களை ஏமாத்துனாங்க. இனிமேல் அது ஆப்போசிட்டாக மாறும். அடுத்தவங்களோட பலம் மற்றும் பலவீனத்தை நீங்கள் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பார்ப்பீங்க. இருந்தாலுமே இன்னுமே சில நேரங்களில் நீங்கள் நட்பு, காதல், சொந்த பந்தம்னு சொல்லி நிறையா ஏமாற வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ஸோ இனிமேல் வரக்கூடிய பணம் எவ்வளோ வந்தாலுமே சேமிக்க முடியாதபடி சில மாயைகள் உங்களை சூழும். ஆனால் நீங்கள் சேமிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. வீண் சந்தேகம், ஈகோ பிரச்சனையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் மாறி ஒரு பரஸ்பர அன்புக்காக நீங்கள் விட்டு கொடுத்து போவீங்க. தவணை முறையில் பணம் செலுத்தியாவது ஒரு காரு, பைக்குன்னு சொல்லி வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இந்த 10 மாதத்தில் உருவாங்க. தாழ்வு மனப்பான்மையால் மன இறுக்கம் இருந்துச்சு. உறவினர்கள், நண்பர்கள் கருத்து மோதல்கள், சலசலப்பெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி நிறையா சமுதாயத்தில் விஐபிகள், சமுதாயத்தில் பெரிய மனுஷனை எல்லாம் பகைச்சிட்டு சண்டை போட்டுருந்தீங்க. நெடுநாளாக பழகி நண்பர்களாக இருந்தவங்க கூட உங்களுக்கு விரோதியாக துரோகியாக மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருந்தீங்க. இது எல்லாமே மாறும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்குறனால இனி வரும் காலங்களில் பேச்சில் ஒரு நிதானம் பிறக்கும். நிதானம் தேவை, ஆனால் அதுவே வந்துடும். இந்த கைக்கு வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி நடந்த சண்டையெல்லாம் தீர்ந்து, சந்தேகம் தீர்ந்து ஒரு ஆரோக்கியமான விவாதங்களாக வந்து மட்டும் போகக்கூடிய காலமாக வரும். தாம்பத்தியம் இனிக்கும். குரு 10ஆம் வீட்டை பார்க்குறதுனால நல்ல வேலை கிடைக்கும். பார்த்துட்டு இருக்கிற வேலையில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். சமுதாயத்துக்கு உதவுறதுக்காக ஏதாவது ஒரு சங்கத்தில் இணைவீங்க, அல்லது நீங்களே வந்து ட்ரஸ்ட் மாதிரி ஒன்று ஏற்படுத்திக்குவீங்க. சமுதாயத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். சொந்த ஊரில் இத்தனை நாளாக மதிக்காதவங்க கூட உங்களை மதிப்பாங்க. செல்வாக்கு கூடும், மரியாதை கூடும். சூழ்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன வேலை போச்சோ, எதெல்லாம் இழந்தீங்களோ இது எல்லாமே திரும்ப கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு இழந்தீங்க, அதிக சம்பளத்தோட அந்த பதவி உயர்வு உங்களை தேடி வரும். குரு 12ஆம் வீட்டை பார்க்கறனால வீண் செலவு எல்லாம் வந்து கட்டுப்படுத்துவீங்க. உங்கள் மகன் அல்லது மகளுக்கு வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் திருமணம் நீங்கள் நடத்தி கொடுப்பீங்க. தள்ளி போன உங்களுடைய மகன் மற்றும் மகளுடைய கல்யாணத்தை ஊரில் வந்து சூப்பரான ஒரு விஐபி கூப்பிட்டு அவங்க முன்னிலையில் மேரேஜ் பண்ணி கொடுப்பீங்க. அறகுறையாக நின்று போன வீட்டு வேலை, நீங்கள் ஆரம்பித்த தொழில், இதெல்லாம் எதெல்லாம் நின்றுருந்துச்சோ அதெல்லாம் வந்து இனிமேல் ஒரே மூச்சாக செஞ்சு முடிப்பீங்க. அரசியல்வாதிகள் மேலிடத்துக்கு நெருக்கமாக இருப்பீங்க. சிலர் வந்து வேற ஒரு நல்ல பதவிக்காக வேறு கட்சிக்கு மாறக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது. உங்களோட தொண்டர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு கூடும். உங்களுக்கு உங்களோட பாக்கியாதிபதி சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறதுனால பணப்புழக்கம், பண வரவு, கை நிறைய பணம் இருக்கும். செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் வந்து உயர்வு கண்டிப்பாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய அப்பா அம்மா சைடிலிருந்து கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். நீங்கள் நடத்திட்டு இருக்கிற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரும். திருமணம், சீமந்தம், காது குத்துன்னு சொல்லிட்டு வீடு வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்கள் சந்தோஷத்தால் களை கட்ட போகுது. கவர்மெண்ட் லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கும். கவர்மெண்டால் உங்களுக்கு வந்து ஆதாயம் இருக்குது. பழைய மற்றும் பழுதான உங்கள் வாகனத்தை வந்து மாற்றிட்டு புது வாகனம் மாற்றுவீங்க. அதே நேரத்தில் வீட்டை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டுக்குள்ள வந்து பெயிண்ட் அடிக்கிறது, இந்த புனரமைக்கிறது, வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் வாங்குறது, இதெல்லாமே இனி வரும் காலங்களில் சூப்பராக இருக்குங்க. 12/6/2024 5/4/2025 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அஷ்டமாதிபதியான சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்றதுனால வேலை சார்ந்து உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். திடீர் பயணங்கள் மூலமாக உங்கள் வியாபாரம் அதிகமாகும். அதன் மூலமாக சின்ன சின்ன சுப செலவுகள் வந்து அதிகமாகும். சுப செலவாக இருந்தாலுமே செலவாகிறத பார்த்துட்டு கொஞ்சம் மன உளைச்சல் உங்களுக்கு வரும். சின்ன சின்னதாக அந்த அடிபடுறது, கையில் அடிபடுறது, கால் அடிபடுறது, இந்த மாதிரியான சின்ன விபத்துகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்னதாக நோய் தொற்றுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. அடுத்ததாக 19/8/2024 14/5/2025 வரைக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணிய விரயாதிபதியான செவ்வாயின் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்றதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விலகிச் சென்ற நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களை புரிஞ்சிட்டு பேசுவாங்க.
உறவினர்கள் விரும்பி வந்து பேசுவாங்க. மகனுக்கு மகளுக்கு நல்லபடியாக மேரேஜ் பண்ணி முடிப்பீங்க. புதுசாக வீடு வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு மனை வாங்குறது, இது மாதிரியான வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் அமையும். உங்களை இத்தனை நாள் புரிஞ்சிக்காதவங்களாம் புரிஞ்சுக்குவாங்க. சமுதாயத்தில் பெயர், புகழ், கௌரவம் எல்லாமே சூப்பராக அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்குங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதில் என்ன புதுமை ஏற்படுத்தணும், என்ன டெவலப் பண்ணணும், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இருக்கிறத வச்சு எப்படி டெவலப் பண்ணுறது, கையில் ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அதை எப்படி பன்மடங்காக உயர்த்துறது, அதை வந்து முதலீடாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதை எடுத்து நீங்கள் வீண் செலவு பண்ணுறது, வீட்டுக்கு செலவு பண்ணுறது, ஆடம்பர செலவு பண்ணுறது, இது எல்லாம் தவிர்த்துக்குங்க. எவ்வளவு அள்ளி தந்தாலுமே நீங்கள் தங்கம் தங்கமாக பாட்டிங்கனாலுமே உங்கள் வேலையாட்கள் வந்து உங்களுக்கு நன்றி இல்லாமல் தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து அந்த துரோகம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்களுடைய தொழில் போட்டிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால தான் நீங்கள் பெருசாக நீங்கள் வளருவீங்க. போட்டிக்கு ஆளே இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வளர மாட்டீங்க, அதே இடத்துல தான் நிற்பீங்க. அப்படிங்கிறனால போட்டிகள் வந்தால் அதை ஆரோக்கியமான போட்டியாக மாற்றிக்கங்க. அந்த போட்டியை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிளானிங் வந்து போட்டு உங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுங்கள். வரவேண்டிய கடனுக்காக கொஞ்சம் அலைஞ்சி வசூல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வராத பணமெல்லாம் கண்டிப்பாக வந்துடும். உங்களுடைய அன்பான பேச்சால் புது வாடிக்கையாளர்கள் வந்து அதிகரிப்பாங்க. உங்களுடைய இரும்பு business, chemical business, real estate, இது மாதிரியான பிஸ்னஸில் நல்ல ஆதாயம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த 10 மாதங்கள் இருக்குது. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தெரியாத தொழிலில், புரியாத தொழிலில் பெரிய முதலீடு போட்டு அந்த பிஸ்னஸில் நீங்கள் இறங்க வேண்டாம். உங்களுடைய கூட்டாளிகள் என்ன பேசினாலும் சரி ஆத்திரப்படாதீங்க. உங்களை விட்டுட்டு ஏதாவது கணக்கு வழக்கு பார்க்குறாங்க, உங்களை விட்டுட்டு வந்து வியாபாரத்தை பார்க்குறாங்க அப்படின்னாலுமே மோஸ்ட்லி வந்து அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட்டு வியாபாரம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஓகே. இனிமேல் புதுசாக அப்படின்னா யோசித்து உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அவங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன, அது உங்களுக்கு வந்து நட்பு ராசியாக பகை ராசியாக அப்படின்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கூட்டு பிஸ்னஸ் வந்து பிளான் பண்ணுங்கள். ஆக மொத்தம் உங்களுடைய கூட்டு வியாபாரத்தில் ஆத்திரப்படாதீங்க, எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க, அமைதியாக இருங்க. பிஸ்னஸ் நல்லா தான் நடக்கும், யாரும் எதுவும் செஞ்சிட மாட்டாங்க. ஸோ அவங்கள வந்து சந்தேக கண்ணோட பார்க்காம கொஞ்சம் புரிஞ்சு நடந்துட்டீங்க அப்படின்னா இனி வரும் காலங்கள் தொழில் ரீதியாக சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பல வேலைகளை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் நல்லவனுக்கு தான் சோதனை அதிகமாக வரும்பாங்க இல்லையா? நீங்கள் நல்லா வேலை செய்வீங்க, எல்லா வேலை பளும் உங்கள் தலை மேலே வந்துவிடும். ஆனாலும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து எப்பவும் உங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க, பாராட்டுக்கள் கிடைக்கும், ஐஸ் வச்சே எல்லா வேலையும் வாங்கிக்குவாங்க. நீங்கள் காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இந்த பிப்ரவரி மார்ச் மாதத்தில் உங்கள் டேப்பில் தேடி வரும். நீங்கள் எப்படா கேட்குறதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அதுவாக தேடி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதோட நீங்கள் வெளிநாட்டு சம்மந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு கம்பெனியோட ஏதாச்சும் நீங்கள் வேலைக்கு சேரணும் இல்லை பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஆல்ரெடி வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே வந்து கால் பண்ணி உங்களை கூப்பிட்டு புதுசாக பிஸ்னஸ் தர்றது அல்லது புதுசாக வேலைக்கு சேர்த்திக்கிறது நல்ல சம்பளத்தோட இதெல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக இனி வரும் காலங்கள் இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க எப்பவுமே வந்து உற்சாகமாக வேலை செய்வீங்க. உங்களுக்கு ரொம்ப வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக ஈஸியான ஒர்க்காக கொடுப்பாங்க. ஆனாலும் வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாலுமே சூப்பராக நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. எத்தனை கொடுத்தாலும் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு அந்த வேலை அழுத்தம் இருந்தாலுமே உற்சாகம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இழந்த புகழை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இது இருக்கும். நீங்கள் ஒரு கேரக்டரை வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா யதார்த்தமான கேரக்டராக செலக்ட் பண்ணுங்கள். இத்தனை நாளாக வந்து எந்த வாய்ப்புமே இல்லை, கொடுக்குறத வந்து சிறப்பாக பண்ணலான்னு நினச்சி உங்களுடைய பேரை கெடுத்துக்காதீங்க. ஸோ நல்ல கேரக்டராக செலக்ட் பண்ணுங்கள், நல்ல கதையாக செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த துறையில் ஈடுபட்டால் நல்ல வெற்றி கிடைக்கும். கவர்மெண்ட் சைடில் நல்ல பாராட்டு கிடைக்கும். வெளிநாட்டு கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த குரு மாற்றம் அவ்வப்போது உங்களுக்கு வந்து அலைக்கழிச்சாலுமே மறைமுக வெற்றியும் வந்து தரும், நிறையா வருமானத்தை கொடுக்கும், தொழில் அபிவிருத்தியை கொடுக்கும். கை நிறைய சம்பளம், கை நிறைய பணம், நல்ல மகிழ்ச்சியான குடும்பம் இப்படின்னு எதுக்கெல்லாம் ஏங்கிட்டு இருந்தீங்களோ அத்தனையுமே இந்த 10 மாதங்களிலிருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இனி வரும் காலங்களை நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையுமே சிறப்பாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முயற்சி தான் இனி வரும் காலங்களில் உங்களை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். அப்படிங்கிறனால முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் இந்த பழமொழியை மறக்காதீங்க. எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு பக்கம் எந்த கதவையெல்லாம் நீங்கள் தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் உங்களுக்கு வேலை, பிஸ்னஸ்ஸு, திருமணம், குடும்பம் இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். தப்பில்லை, பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அல்ல சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.